அந்த காலத்தில் ஆதிகால பரிகாரத்தில் ஒரு விஷயம் சொல்கிறேன். காக்கா வாயில் குச்சி எடுத்தால் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராதுங்க ஐயா. காக்கா வாயில் குச்சி எடுத்தால் இருபத்தி ரெண்டு நாளைக்கு மழை வராது. அதை வச்சு தான் அதை வச்சு தான் விவசாயம் செய்யக்கூடிய நெல்லெல்லாம் ரோட்டில் கொண்டு வந்து காய போடுவாங்க, விதை நெல்லை. ஏன் அப்படின்னா அதுக்கு அந்த ஞானசக்தி தெரியும். இருபத்தி ரெண்டு நாளைக்கு அது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சு வெளியே வரணும். அதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு தான் குச்சி எடுக்கும். எப்படி ஐயா? அப்போது எவ்வளவு அறிவுன்னு பார்த்தீங்களா? நம்ம சாதாரணமாக அவங்கள கண்டுக்க மாட்டேங்கிறோம். அது பிரபஞ்சத்தோடு பேசிகிட்டு இருக்குது பாருங்களேன். என் குழந்தை நினையும், எல்லா கூடும் டார்ச் மாதிரி வீடு கட்டிட்டீங்க, காக்கா கூடு மட்டும் ஓட்டையோடு தான் கட்டுவோம், என் புள்ள நினையணுமா? அது எப்போ நினையாமல் இருக்கிறதுக்கு பிரபஞ்சம் சொல்லுன்னு சொல்லி மழை எப்போ வராதுன்னு வருண பகவானை கேட்டு குச்சி எடுத்தால் மழை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது இருபத்தி ரெண்டு நாளைக்கு வராது மழை. எப்படி? அப்போ நம்ம இன்னும் ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குதுங்களா ஐயா? என்னங்க ஐயா? ஐயா தூக்கணாங்குருவி கூடு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ரெண்டாவது மாடி கட்டாதவங்களாம் தூக்கணாங்குருவி காடு உண்மையாலுமே கூடு கட்டி வாழ்கிறதுக்கு விளக்கு போட்டால் ரெண்டாவது மாடி கட்டிடுவாங்க. சார் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் நீங்கள் கட்டுறீங்கல்ல வீடு, எப்போ போல் ஃப்ளோர் கட்டிடுறீங்க. இந்த மாடி எடுக்க முடியாத தடைகள் இருக்குதுல்ல நிறைய பேர்த்துக்கு. அவங்க தூக்கணாங்குருவி கூடு எங்கே வாழுதோ அங்கே போய் விளக்கு வச்சாங்கன்னா நாலு நாளைக்கு விளக்கு வச்சா போதும், நாலாம் மாடி தானே வீடு. அதுக்கப்புறம் நீங்கள் போய் லோன் கேட்டாலோ ஒரு வீடு கட்டினாலோ இது பண்ணாலோ நீங்கள் இன்னொரு மாடி ஏற்றிடுவீங்கன்னு. அது என்ன காரணம்? தூக்கணாங்குருவி எத்தனை மேலே ஒரு வீடு கட்டுதா, கீழே ஒரு வீடு கட்டுது. அப்போ இயற்கையே என்ன பண்ணுதுங்க? ரெண்டு மாடி வச்சு தான் கட்டுது. சார் மனிதர்களை விட தூக்கணாங்குருவிக்கு ரொம்ப அறிவு ஜாஸ்தி. என்னன்னு கேளுங்க. ஒரு குடும்ப சந்தோஷத்தில் கணவன் மனைவி ஈடுபடும் போதும் கூட தன் பெத்த புள்ள பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக குஞ்சு பறித்து மேலே வச்சுட்டு கீழே வாழுதுங்க. என்ன எப்படி?
அதுக்கு ஒரு பாடி இந்த பூச்சி லைட் பூச்சி ஒன்று
ஆ அதுக்கு ஒரு பெட்ரூம் லைட்டு வேறு.
நான் வச்சிருக்கேன் கொட்டி.
மின்னா முதல்ல மண்ணை கொண்டு போய் வச்சு அமுத்தி மின்னாம்பூச்சி கொண்டு போய் அமுத்தி அது நைட்டு பொழிச்சு பொழிச்சு பொழிச்சுன்னு வருது இல்லையா?
Thank you.
சிம்ம ராசியில் பிறந்தவங்க, சூரியன் நீசமாக இருக்கிறவங்க, ஞாயிற்றுக்கிழமைக்கு பிறந்தவங்க பரிகாரம் வேணுங்க.
சூரியன் பலம் பெறதுக்கு.
ஆ அதையும் தாண்டி இன்னும் ஆ ஆ சூரியன் பலமாக இருக்கிறதுக்காக பரிகாரமே சூரியன் பலமான பரிகாரம் தான்.
சூரியன் பலம் பெறதுக்கா?
ஆனால் சிவன் மலைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே ஒரு ரகசியம். சிவன் மலையில் ஒரு ரகசியம் இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனோம்னா அங்கே ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்போம். இல்லாட்டி ஐயர்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சு அது பரிகாரத்துக்கு வச்சுக்குவோம். நீங்கள் சிவன் மலைக்கு போனீங்கன்னா நவகிரகம் அந்த கோயிலில் இருக்கும். நவகிரகங்கள் எல்லாமே நம்ம கோயிலில் ஒன்று தெற்க பார்த்துருக்கும், ஒன்று மேற்கு பார்த்துருக்கும், ஒன்று வடக்கு பார்த்துருக்கும், ஒன்று கிழக்கு பார்த்துருக்கும். நடுவில் சூரியனார் இருப்பார். அந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்கன்னா சூரியனார் வந்து நடுச்சென்றில் இருப்பார். மீதி எட்டு கிரகம் சூரியனவே பார்க்கும்.
என்னங்கம்மா? மீதி இருக்கிற எட்டு கிரகம் அப்போ யாருக்கு பவருங்க? அப்போ சூரியன் கெட்டவங்களை எங்கே போகலாம்? Very good. என்னங்க ஐயா? காங்கேயம் பக்கத்தில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் போகிற ரோட்டில் சிவன் மலையில் நவகிரக நவகிரகம் இருக்குது. அந்த ஆலயத்தில் ஒன்பது முறை சுற்றி கும்பிட்டு வாங்க. எல்லா கிரகமும் சூரியனாரத்தான் பார்க்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் படியூர் தாண்டி காங்கேயம் பக்கத்தில் சிவன்மலை என்ற ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் ஒம்பது கிரகங்களும் அங்கே இருக்குது. அதில் சூரியனாரை வந்து எட்டு கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் பார்க்குது. இதை மக்கள் எல்லாரும் போய் பாருங்கள். இதுக்கு சந்தேகம் வேண்டாம், ஃபோன் பண்ண வேண்டாம். இருந்தாலும் நீங்கள் சிவன் மலைன்னு உங்கள் கூகுள் அடிங்க, அங்கே இருக்கிற பிராமணர்கிட்ட நம்பர் வாங்கி தைரியமாக போயிட்டு வாங்க. நன்றி சார். இது அது அப்போது அந்த கோயிலில் அப்போ சிவன் மலையில் சூரியனாருக்கு அவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொன்னால் எல்லாத்துடைய கண் பார்வையும் எட்டு கிரகங்களும் அஷ்டத்துக்கும் சேர்ந்து சூரியனை பார்க்கும்போது அப்போ அங்கே சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறனால முருகன் மலையவே சிவன் மலையாக மாற்றிட்டாங்களா? Very good. எப்படி என்னங்கய்யா? சூரியனாறு சிவன். அப்போ எட்டு கிரகம் பார்த்ததுனால என்ன மலைன்னு பேர் வந்ததுங்க? ஆ பார்த்துக்குங்க, எவ்வளோ சந்தோஷம் அது ஐயா. அது முருகமலை. ஆல்ரெடி மேலே போனீங்கன்னா உச்சவரே முருகர் தான். ஆனால் சிவன் மலை. ஆனால் சூரியனுடைய ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கிறனால அது வந்து சிவனாகவே மாறிடுச்சுங்களா? இன்னும் சொல்ல போனால் முருகன் வந்து குழந்தை தான், ஆனால் சிவனுக்கு பவர் கொடுக்குதாங்க. அதில் இன்னொரு ரகசியம் சொல்கிறேங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபா செலவு பண்ணுங்க.